கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த பின்பு நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கினர். இதேபோல் மாநகரம் முழுவதும் பல இடங்களில் கலைஞர் பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி நூற்றி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி மாநகர பணிமனை முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாநகர துணை மேயர் சுபா தமிழழகன் தலைமையில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க அன்பழகன் உள்ளிட்ட திமுக தொண்டர்கள் பலரும் மலர் தூவி மரியாதை செய்ததுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கினர். இதேபோல் மாநகரம் முழுவதும் பல இடங்களில் கலைஞர் பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.